அனைவருக்கும் வணக்கம். மனுஷனுக்கு என்றைக்குமே புது புது ஊர்களுக்கு போகணும், புது புது இடத்தை பார்க்கணும், புது புது வகையான சாப்பாடுகளை சாப்பிடணும், புது இடத்துக்கான பைக்கில் போகணும், காரில் போகணும் அப்படின்னு சொல்லி பல விதமான மனுஷனுக்கு ஆசைகள் இருக்கிறது இயற்கையான விஷயம்தான். இதெல்லாம் தாண்டி மனுஷனை கவர் பண்ணுறதுக்கு, பிஸ்னஸை ரொம்ப க்ரோத் பண்ணுறதுக்கும் பல கம்பெனிஸ் வந்து எப்படியாவது பிஸ்னஸ் க்ரோத் பண்ணுறதுக்கு, மக்களுக்கு புது வகையான அனுபவத்தை கொடுக்கறதுக்காக என்னென்னமோ யோசிச்சு வித்தியாசமான ஒரு முயற்சி தான் இந்த கேரளாவில் நடந்த ஒரு சம்பவம். இப்போ வந்து சாப்பாடு கடைக்கு ஹோட்டலுக்கு போனோம் அப்படின்னா எப்போது மாதிரி நார்மல் டேபிள் உட்காந்து சாப்பிட்டு வந்துட்டு இருக்காம எல்லாமே இதெல்லாம் தாண்டி வேற மாதிரி வித்தியாசமான அனுபவத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு கேரளாவில் ஆரம்பித்த ஹோட்டல்ஸில் நேற்று நடந்த சம்பவம் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, கேரளா மாநிலத்தில் இடுக்கி மாவட்டத்தில் மூணாறு, அங்கே அந்த பக்கம் ஃபுல்லாக மேக்ஸிமம் எல்லாம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா டூரிஸ்ட் பிளேஸ், மக்கள் அதிகமாக போகிற சுற்றி பார்க்குற இடங்கள் தான் இருக்குது. அதனால் ஹோட்டலுக்கு நல்ல பிஸ்னஸ் இருக்குன்னு சொல்லி ஹோட்டலுக்கு வர்றவங்களுக்கு புது விதமான ஒரு அனுபவத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஹோட்டல்ல இருந்து 150 மீட்டர் ஹைட்டில் கிரேனை வச்சு ஸ்கை டைனிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வித்தியாசமான ஒரு முயற்சி. அதாவது 150 மீட்டர் தூரத்தில் போய் கிரேனை வச்சு தூக்கி அங்கே போய் சாப்பிட்றது சாப்பாடு, அங்கேயே சேர் இருக்குது, பாதுகாப்பு, நமக்கு பாதுகாப்பு கவசங்கள்லாம் கொடுத்து அங்கேயே உட்காந்து சாப்பிட்ற மாதிரி 150 ஹைட்டு தனியாக தொங்குறது, கிரேனில் தொங்குற மாதிரி ஒரு கான்செப்ட்டு. இந்த இயற்கையில் ரசிச்சுக்கிட்டு மலைகளை ரசிச்சுக்கிட்டு தனியாக எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் சாப்பிட்றது புது அனுபவமாக இருக்கும். இவ்வளோ ஹைட்டில் போய் சாப்பிட்றதுங்கிறது இன்னும் புது அனுபவமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லா மக்களும் விரும்பி போகிறாங்க, அந்த ஹோட்டலுக்கு தேடியும் போகிறாங்க. ஆனால் இது எவ்வளோ ஆபத்தான ஒரு விஷயங்கிறது மக்கள் யாருக்கும் அந்த அளவுக்கு புரிஞ்சுக்க முடியல. இப்போ கடைக்காரங்க புது முயற்சி, வித்தியாசமான மக்களை கவர்றதுக்கு பல விஷயம் பண்ணாலும் நம்ம சொந்தமாக யோசிக்கணும். இது வந்து டேஞ்சரா இல்லையா, நாளைக்கு ஏதாவது பிரச்சனை ஏதாவது அந்து போச்சு அப்படின்னா, இல்லைன்னா க்ரீன் ரிப்பேர் ஆகி போச்சு அப்படின்னா என்ன நடக்குங்கிறத யோசிச்சு பாருங்க. 4 மணி நேரம் 5 மணி நேரம் துவைக்க வேண்டியது 150 மீட்டர் ஹைட்லேயே. அதே மாதிரி தான் நடந்திருக்கு. இந்த ஹோட்டலில் வந்து மக்கள் வரத்து அதிகமாக இருக்கிறதுனால இன்னும் மக்களை கவர்றதுக்காக இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காங்க. கிரேனை வச்சு கீழே எல்லாம் டைனிங் டேபிள் செட் பண்ணி அந்த டேபிளை அப்படியே தூக்கி கிரேனில் மாட்டி அந்த கிரேனு 150 மீட்டர் ஹைட்டில் போய் தனியாக அந்தரத்தை தொங்குது. இந்த அந்தரத்தை தொங்குனதுக்கப்புறம் அங்கே ஒரு சர்வர் இருப்பார். அது போக ஃபேமிலிஸ் எத்தனை பேர் போகிறீங்களோ அத்தனை ஃபேமிலியை சீட்டு வச்சு அங்கே இருந்து சாப்பிட்டு இயற்கை காட்சியில் அழகாக ரசிச்சுட்டு நம்ம என்ஜாய் பண்ணிவிட்டு சாப்பாடு முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம கீழே இறங்கிடலாம். இதுக்கு தான் நம்ம வந்து இந்த ஹோட்டலோட ஸ்பெஷல். இந்த ஹோட்டலில் பொறுத்தளவில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி நடக்கும்போது இதுக்கு எல்லாமே செக்யூரிட்டி எல்லாம் மற்றபடி பாதுகாப்பு சாதனம்லாம் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். பெல்ட் கொடுத்துருக்காங்க, எல்லாம் கொடுத்துருக்காங்க. சப்போஸ் நம்மளை மீறி நடந்துச்சு அப்படின்னா ஒன்றும் பண்ணவே முடியாது. அதே மாதிரி தான் நடந்திருக்கு. அவங்க இங்கேருந்து போகும்போது ஒரு ஃபேமிலி, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, 2 குழந்தைங்க, ஒரு குழந்தைக்கு 4 வயசு, ஒரு குழந்தைக்கு 3 வயசு. அந்த கிரேன் அதே மாதிரி 350 மீட்ரு மேலே ஹைட்டில் தூக்கிட்டு போகுது. தூக்கிட்டு போனதுக்கப்புறம் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கூட ஒரு சர்வர், மொத்தம் 5 பேர் போயிருக்காங்க.
சாப்பிட்டு முடிச்சுட்டு கீழே இறங்கும் போது, கீழே இறங்கி வர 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 பாதி வழியில் ட்ரெயின் ஸ்டாப் ஆயிடுது. அதாவது இயந்திர கோளாறு ஆயிடுது, ரிப்பேர் ஆயிடுது. ரிப்பேர் ஆனதுக்கப்புறம் அவங்களும் முயற்சி பண்ணி பார்க்குறாங்க, எல்லாம் பண்ணி பார்க்குறாங்க, அந்த ரிப்பேரை கிளியர் பண்ண முடியல. கிட்டத்தட்ட 3 மணி நேரமாக அங்கேயே நடு இதுலேயே வர வழியிலேயே துவைச்சிருந்துருக்காங்க 3 மணி நேரமாக ஒரு ஃபேமிலிஸ் மட்டும். எதுக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இவ்வளோ எதுக்கு பண்ணணுங்கிற என்ன அவசியம் இருக்குது? ஒன்றுமே கிடையாது. எல்லாரும் போகிறாங்கன்னு சொல்லி நம்மளும் போய் அதுக்குள்ளேயே விழக்கூடாதுல்ல. இது கொஞ்சமாக யோசிக்கணும், குழந்தைகளை வச்சுட்டு எதுக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் மக்களோட மனநிலைமை எப்படி இருக்குது அப்படின்னா, புது விதமான ஒரு விஷயத்தை அனுபவிக்கணும், புது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கணுங்கிறதுக்காக என்ன பண்ணாலும் புது புதுசாக நம்ம புது கண்டென்ட் உருவாக்குனாலும், புது புதுசாக வித்தியாசமான முயற்சிகள் எடுத்தாலும் எல்லாத்தையும் ட்ரை பண்ணுறதுக்கு மக்கள் அதிகமாக ரெடியாகவே இருக்காங்க. இதுக்கப்புறம் அவங்க இந்த இயந்திரத்தை சரி பண்ணுறதுக்கு ரொம்ப போராட்டம் பண்ணுறாங்க. அது இயந்திரத்தை சரி பண்ண முடியல. அப்புறம் பக்கத்தில் உள்ள கிராம மக்கள்லாம் கூட்டம் போட்ட உடனே எல்லாம் முயற்சி பார்க்குறாங்க, பண்ண முடியல. கூட்டம் போட்டு அதிகம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, கூட்டம் கூடிருச்சு, கை மீறி போயிடுச்சு. அதுக்கப்புறம் சரி மீட்பு படைக்கு ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தீயணைப்பு படைக்கும் மீட்பு படைக்கும் ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி வந்து இங்கேருந்து ரோப்பு கட்டி மேலே ஏற்றி அவங்களும் இயந்திர கோளாறு சரி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு முயற்சி வைக்கிறாங்க. முயற்சிக்கு அப்புறம் அந்த முயற்சியும் தோல்வி அடைஞ்சிருது. அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் மேலே ஏறி ரோப்பு கட்டி கீழே ஃபேமிலிக்கு பத்திரம் மீட்டு கொண்டாந்துடுறாங்க. கிட்டத்தட்ட 3 மணி நேரமாக தவிச்சிருக்காங்க. நடு பாதியில் 150 மீட்டர்லேருந்து நடுவில் இறங்கும் போதே ஸ்டார்டிங்லேயே மாட்டிக்கிச்சு, இயந்திர கோளாறு ஆயிடுச்சு. இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இப்படி பண்ணணுங்கிற எனக்கு ஒரு அவசியமே இல்லை. ஒரு கடை இருக்காங்க, ஒரு கம்பெனி இருக்குது அப்படின்னா பல இது வித்தியாசமான முயற்சிகள் மக்களை கவர்றதுக்கு, மக்களை அந்த பக்கம் கொண்டு வர்றதுக்கு, பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு, பிஸ்னஸ் க்ரோத் பண்ணுறதுக்கு பல யோசனைகள் இருக்குது. ஆனால் இதெல்லாம் நம்ம வந்து நமக்கு ஒத்து வருமா வராதா, இது டேஞ்சரா இல்லைங்கிறத யோசிக்கிறது நம்ம தான் யோசிக்கணும். நம்ம தான் சேஃப்டியாக இருக்கணும். நாளைக்கு எதனா ஆகிப்போச்சு அப்படின்னா யாரும் பொறுப்பேற்றுக்க முடியாது, நம்ம தான் பொறுப்பேற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் எல்லாம் சொல்லுவாங்க. இதுவுமே இந்த மாதிரி எங்கே போனாலும் ரிஸ்க்கான ஒரு விஷயத்தில் போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சுட்டு போங்க அப்படிங்கிறது பல பேர் பல விதமான அந்த கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி உங்கள் கருத்துக்களை வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வைரலான விஷயத்தை பற்றி பேசுவோம். நன்றி, வணக்கம்.